இப்ப தென்ன அப்படின்ற ஒரு வசனம் இருக்கு. தென்ன அப்படின்னு சொன்னா தாங்க அப்படின்ற அர்த்தம் வரும். இப்ப தென்ன அப்படின்னு சொன்னா தாங்கன்னு அர்த்தம் வரும், கொடுங்கன்னு அர்த்தம் வரும். இன்னொருத்தருக்கு நீங்க கொடுங்க அப்படின்ற அர்த்தம் வரும், எனக்கு தாங்க அப்படின்னு சொல்ற அர்த்தமும் வரும். சரியா? இப்ப இந்த வசனங்களை தான் நாங்க சரியா பார்க்க போறோம். இப்ப தென்ன அப்படின்றது இப்ப யார் ஒரு நபரை போட்டு, இப்ப உதாரணமா நீங்க அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க யார் சரி, நீங்க அவருக்கு கொடுங்க, ஒயா ஏஆட்ட தென்ன, ஒயா ஏஆட்ட தென்ன. ஒயா என்பது நீங்கள், ஏஆட்ட என்பது அவருக்கு அல்லது அவங்களுக்கு. ஏஆட்டன்னு சொல்ற வசனம் வந்துட்டு பொம்பளையும் குறிக்கும், அதாவது பெண்களுக்கும் அதை சொல்லலாம், ஆண்களுக்கும் அதை சொல்லலாம். எப்படி ஏஆட்ட அப்படின்ற வசனம் வந்துட்டு அவருக்கு அல்லது அவங்களுக்கு அப்படின்ற அர்த்தம் வரும். உதாரணமா ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்கள பார்த்து என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுங்க அப்படின்றத நாங்க பயன்படுத்தும் பொழுது ஏஆட்ட தென்ன அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை பார்த்து சொல்லும் பொழுதும் ஏஆட்ட தென்ன அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா சொல்றவர்கிட்ட இல்ல, யாருக்கிட்ட கொடுக்க சொல்றோமோ அந்த நபரை நான் சொல்றேன். உதாரணமா நீங்க அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா ஒயா ஏஆட்ட தென்ன, நீங்க அவங்களுக்கு கொடுங்க. இப்போ ஒரு பெண்ணுகிட்ட கொடுக்க சொல்றோம் நாங்க, ஒரு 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 லேடி கிட்ட கொடுக்க சொல்றோம், நீங்க அவக்கு கொடுங்க, அவகிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றோம். அந்த டைம்ல நாங்க என்ன செய்யலாம், ஒயா ஏஆட்ட தென்ன அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். இப்ப தென்ன அப்படின்னு சொல்றது கொடுங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தாங்கன்னு சொல்றதுக்கும் ஓக்க தென்ன, அதை தாங்க. இப்போ ஓக்க அப்படின்னு சொல்ற வசனம் வந்து அத அப்படின்ற, அதாவது அந்த இருக்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை காட்டி அது அப்படின்னு சொல்றோம் தானே, அந்த விஷயத்தை நாங்க ஓக்க அப்படின்னு சொல்லி சிங்களத்துல சொல்லுவாங்க. ஓக்க தென்ன, அதை தாங்க, ஓக்க தென்ன, அதை தாங்க. அரக்க தென்ன அப்படின்னு சொல்லி இப்ப தூரத்துல இருக்கிற ஒண்ணு கண்ணுக்கு விளங்குது, அரக்க தென்ன அப்படின்னு சொன்னா அதை தாங்க அப்படின்னு அப்படி சொல்ற அர்த்தம் வரும். அடுத்தது ஏக தென்ன அப்படின்னு சொன்னா ஏக்கன்னு சொல்றதும் அதுதான், ஏக்க அப்படின்னு சொல்றதும் அதுதான். ஏக தென்ன அப்படின்னு சொன்னா ஏதோ ஒன்று ஏற்கனவே நீங்க பார்த்துருக்கிறீங்க, இல்லது உங்களுடைய நண்பர் ஏதோ ஒன்று வாங்கி வச்சிருக்காரு, அந்த டைம்ல வந்து அதை தாங்க எனக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏக தென்ன அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். இந்த மாதிரி முறையில இந்த தென்ன அப்படின்ற வசனத்தை இந்த முறையில பயன்படுத்தலாம். இப்ப இதுல வந்து நாங்க இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தையும் நாங்க பார்க்க போறோம். இப்ப தெனவா அப்படின்னு சொல்றது கொடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒன்று கொடுக்கப்படுது, தெனவா. இப்ப நவான்ற சொல்லதான் இது முடியுது. சிங்களத்துல அதிகமான சொற்கள் வந்து நவா நவா அப்படின்னு சொல்லிதான் முடியும். இப்ப இந்த விஷயத்துல வந்து இறந்த காலத்துல இதை எப்படி பேசலாம், எதிர்காலத்துல இதை நாங்க எப்படி பேசலாம் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். இப்ப தெனவா அப்படின்னு சொல்றது கொடுக்கப்படுது அல்லது கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்ல தெனவா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உதாரணமாக இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு உதவி செய்யறாரு. உதவி செய்யும் போது உதாரணமா எப்படி சொல்லுங்களேன், இப்ப சிங்கள நீங்க ஃபங்க்ஷன்ல நீங்க போயிருக்கீங்க, தன்சல் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொடுப்பாங்க. தன்சல் கொடுக்குறது தெரியும் தானே, ரோட்ல சாப்பாடு எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்ப தன்சல் தினவா, அப்ப அந்த டைம்ல என்ன சொல்ற, தன்சல் தினவா, தன்சல் கொடுக்குறாங்க. என்னது அன்னதானம், அன்னதானத்துக்கு என்ன சொல்லுவாங்க, தன்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தன்சல் දෙනවා அப்படின்னு சொன்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. இப்ப அன்னதானம் கொடுக்குறாங்க தானே, கோயில் எல்லாம் கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப දන්සල් දෙනවා விளங்கிச்சா? දන්සල් දෙනවා, දෙනවාன்னு சொன்னா கொடுக்குறாங்க, இப்ப கொடுக்கப்படுது அல்லது கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, இதுக்கு பிறகு கொடுக்க போறாங்க அப்படின்ற சந்தர்ப்பங்கள்ல දෙනවා அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். உதாரணமா දැන් දෙනවා அப்படின்னு சொன்னா இப்ப கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். දැන් දෙනවා அப்படின்னு சொன்னா இப்ப கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். හෙට දෙනවා அப்படின்னு சொன்னா நாளைக்கு கொடுப்பாங்கன்னு அர்த்தம். දෙනවා வந்து எதிர்காலத்திலையும் பயன்படுத்தலாம். சரியா? දෙනවාன்ற சொல்ல வந்து எதிர்காலத்திலையும் நாங்க பயன்படுத்தலாம். හෙට දෙනවා நாளைக்கு கொடுப்பாங்க. இல்லைங்களா? අනිද්දා දෙනවා நாளாண்டைக்கு கொடுப்பாங்க. ලබන මාසෙ දෙනවා அடுத்த மாசம் கொடுப்பாங்க. ලබන සතියේ දෙනවා அடுத்த கிழமை கொடுப்பாங்க. ලබන අවුරුද්දේ දෙනවා அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த දෙනවාன்ற வசனத்தை வந்து நாங்க யார போட்டு நாங்க சொல்றோமோ அது அந்த நபருக்குரிய செயலாகவும் அது மாறும். உதாரணமா මාමා දෙනවා மாமா கொடுக்குறாங்க. අම්මා දෙනවා அம்மா கொடுக்குறாங்க. මල්ලි දෙනවා தம்பி கொடுக்குறாங்க. அப்ப දෙනවා அப்படின்ற சொல் வந்துட்டு கொடுக்கப்படுகின்றது இல்லைங்களா? கொடுக்கப்படுது. ஆனா அது யாருன்றது இல்ல, அதை யாரை நீங்க முன்னுக்கு போடுறீங்களோ அந்த நபரை எந்த ஒரு நபரை நீங்க முன்னுக்கு போடுறீங்களோ அந்த நபர் தான் அதை கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இல்லைங்களா? දෙනවා அப்படின்னு சொன்னா கொடுக்குறாங்க. இப்ப தாங்கன்னு கேக்குறதுக்கு දෙන්න, මට දෙන්න, මට දෙන්න அப்படின்னு சொல்றது எனக்கு தாங்கன்னு சொல்றது. இப்ப දෙනවාன்னு சொல்லும் போது கொடுக்கப்படுது, யாரோ ஒருத்தர் கொடுக்கப்படுது. මම දෙනවා நான் கொடுப்பேன். இப்ப நான் මම හෙට දෙනවා அப்படின்னு சொல்லலாம். இப்ப දෙනවාன்றது கொடுக்கப்படுது, ஆனா கொடுக்கப்படும்ன்றதுக்கும் பயன்படுத்தலாம். உதாரணமா நான் நாளைக்கு அதை கொடுப்பேன். මම හෙට ඒක දෙනවා நான் நாளைக்கு அதை கொடுப்பேன். உதாரணமா நான் ஸ்கூலுக்கு போறேன். ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு புக் ஒன்று இருக்குது. இந்த புக்கு நான் பிரின்சிபல்கிட்ட கொடுப்பேன். මේ පොත විදුහල්පතිට දෙනවා. මේ පොත இந்த புத்தகத்தை විදුහල්පතිට அதிபருக்கு මම දෙනවා நான் கொடுப்பேன். இல்லைங்க சார்? මම දෙනවා நான் கொடுப்பேன். இப்ப கொடுத்து கொண்டிருக்கும் போதும் මම දෙනවා அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க சார்? இப்ப நான் මම විදුහල්පතිට මේක දෙනවා அப்படின்னு சொல்லி විදුහල්පතිக்கு நான் அதாவது என்னது அதிபருக்கு நான் இதை கொடுக்குறேன் அப்படின்றத நாங்க දෙනවාன்ற வசனத்தை பயன்படுத்தலாம். உதாரணமா கொடுக்கப்பட்டுச்சு தானே, ஏற்கனவே ஒன்று கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சந்தர்ப்பங்கள்ல දුන්නාன்னு வரும். இல்லைங்க சார்? මම දුන්නා நான் கொடுத்தேன். ඔයා දුන්නා நீங்க கொடுத்தீங்க. අම්මා දුන්නා அம்மா கொடுத்தாங்க. இப்ப உதாரணமா அன்னதானம் கொடுத்தாங்க, දන්සල් දුන්නා. இல்லைங்க சார்? දන්සල් දුන්නා அப்படின்னு சொன்னா அன்னதானம் கொடுத்தாங்க என்ற அர்த்தம். ஏற்கனவே கொடுக்கப்பட்டுட்டு இப்ப இது இறந்த காலம். சரியா? இப்ப இறந்த காலத்துல நாங்க பயன்படுத்தும் பொழுது දෙනවාன்ற வசனம் கொடுக்கப்படுது, கொடுக்கப்படக்கூடிய දෙනවාன்ற வசனத்தை வந்து இறந்த காலத்துல நாங்க பயன்படுத்தும் பொழுது, இறந்த கால சந்தர்ப்பங்களை பயன்படுத்தும் பொழுது நாங்க எப்படி பயன்படுத்தலாம்? දුන්නා அப்படின்னு பயன்படுத்தலாம். දුන්නා, දුන්නාன்னு சொன்னா கொடுக்கப்பட்டுச்சு, ஏற்கனவே ஒன்று கொடுக்கப்பட்டுச்சு, அப்ப දුන්නා. அப்ப දෙනවාன்னு சொன்னா இப்ப கொடுக்கப்படுது, எதிர்காலத்திலையும் දෙනවා அப்படின்னு சொன்னா கொடுக்கப்படுது. அடுத்தது இன்னொரு வசனம் இருக்குது. දෙනවාன்னு சொல்ற இந்த நவாவை வெட்டிட்டு ஈ ஒன்றை போட்டீங்கன்னு சொன்னா දෙයි அப்படின்னு வரும். இது கொடுக்கப்படும், அதாவது யாரால கொடுக்கப்படும்னு தெரியாது. உதாரணமா රජෙන් අපිට වැඩ දෙයි. இப்ப அரசாங்கத்தால எங்களுக்கு வேலை தருவாங்க. இப்ப எப்பன்னு சொல்லல, இது எப்பன்னு சொல்லல, இது கன்ஃபார்மும் இல்லை இல்லைங்களா? கன்ஃபார்ம் இல்லைன்னு சொன்னா இப்ப நாளைக்கு தருவாங்களா நாளை தருவாங்களா அப்படின்னு தெரியாது. இப்ப நாளைக்கு தருவாங்கன்னு சொன்னாலும் அந்த சந்தர்ப்பங்களையும் நாங்க என்ன செய்யலாம், இதை பயன்படுத்தலாம். உதாரணமா ஹெட்டதை நாளைக்கு தருவாங்க. இப்ப நாளைக்கு தருவாங்க, ஹெட்டதை அப்படின்னு சொன்னா நாளைக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தெய்ன்னு சொல்றதை தருவாங்க. இப்ப நான் மம தெய்ன்னு சொல்லக்கூடாது. நான் தருவேன் அப்படின்னு சொல்லும் போது மம தெய்ன்னு சொல்றதில்ல, மம தினவான்னு தான் சொல்லணும். சரியா? நான் என்ன பயன்படுத்தும் பொழுது, தன்னை பயன்படுத்தும் பொழுதும், அடுத்தது என்னது ஒரு பொருளை பயன்படுத்தும் பொழுதும் தெய்ன்ற வசனத்தை நாங்க சொல்லக்கூடாது இல்லைங்க சார்? தினவான்னு தான் பயன்படுத்தணும். இப்ப வேற யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது யா தெய், நாளைக்கு அவர் கொடுப்பாரு நான் நினைக்கிறேன், மம ஹித்தனவா நாளைக்கு அவர் கொடுப்பாரு, ஹெட்டேயா தெய் இல்லைங்க சார்? இப்ப எனக்கு தருவாரு அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லலாம். இப்ப உதாரணமா மம நயவகையா துன்னா யாட்ட, மம நயவகையா துன்னா, நான் கடன் கொஞ்சம் கொடுத்தேன். நய கடன், நய கடன், நய அப்படின்னு சொன்னா கடன், நயா இல்ல, நயான்னு சொன்னா பாம்பாக மாறிடும், நய அப்படின்னு சொன்னா கடன். சரியா? நய நல்லா உச்சரிச்சு பழகணும். நய அப்படின்னு சொல்றது கடன். இப்ப மம நய வகையா துன்னா, வகையாக் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அப்படின்னு சொல்ற மாதிரி பயன்படுத்தப்படும். வகையாக்குன்னு சொன்னா போல, ஆனா இந்த இடத்துல அர்த்தம் வர்றது என்னன்னு சொன்னா கொஞ்சம் அப்படின்ற அர்த்தம். உதாரணமா நான் கடன் கொஞ்சம் கொடுத்திருந்தேன், மம நய வகையா துன்னா இல்லைங்க சார்? யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுத்திருந்தேன். மம நய வகையா தீல திப்பா கொடுத்து இருந்தேன், தீல திப்பா கொடுத்திருந்தேன், கொடுத்து இருந்தேன், தீல திப்பா கொடுத்து இருந்தேன் இல்லைங்க சார்? இப்ப துன்னா அப்படின்னு சொன்னா கொடுத்தன், அது கன்ஃபார்மா கொடுத்தன், அப்படி கொடுத்தன்ற ஒத்த வார்த்தை இல்லைங்க சார்? கொடுத்தன் அப்படின்றதுக்கு துன்னா, கொடுத்து இருந்தேன் தீல திபுனா இல்லைங்க சார்? தீல திபுனா அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை பயன்படுத்தலாம். கொடுத்திருந்தேன் தீல திபுனா. ஏக ஹெட்ட தெய், அதை நாளைக்கு தருவாங்க. ஏக ஹெட்ட தெய், அதை நாளைக்கு தருவாங்க. ஏக ஹெட்ட தெய், அதை நாளைக்கு தருவாங்க இல்லைங்க சார்? இப்ப தினவான்றது வந்துட்டு தெய்ன்னு வந்துச்சு. அதே மாதிரி இப்ப இதை தீலான்னு சொல்லலாம். இப்ப தீலான்னு சொல்ற வசனம் என்னன்னு சொன்னா, இப்ப தினவான்றது கொடுக்கறது என்ன, மம தினவா நான் கொடுப்பேன். சரியா? நான் கொடுத்துட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்றது. இப்ப கொடுத்துட்டு திருப்பி வாங்குவேன். இப்ப கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னொரு வசனம் அதுல கூடுது இல்லைங்களா? இப்ப கொடுக்குறாங்க, ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு இன்னொரு வசனம் கூடுது. அப்ப இன்னொரு வசனத்தை கூட்டும் பொழுது தீலா அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். மம தீல கண்ணவா, நான் கொடுத்து அதை எடுப்பேன். மம தினவான்னு சொன்னா நான் கொடுப்பேன். மம தீலா கண்ணவான்னு சொன்னா கொடுத்து எடுப்பேன் இல்லைங்க சார்? நான் கொடுத்து விட்டுருவேன். இப்ப கொடுத்து விட்டுருவேன். நான் கொடுப்பேன்னு சொல்றது நான் கொடுப்பேன், நான் அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது மம தேனவா, நான் அவங்களுக்கு கொடுப்பேன். மம தேனவா, நான் கொடுத்து விட்டுருவேன். அதை கொடுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி நான் கொடுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவோம். கொடுத்து விட்டுறேன்னு சொல்லும் போது விட்டுறேன்ற வசனத்தை நான் கூட்டுறேன். அந்த டைமுக்கு மம தீல தானம், தானவான்னு சொன்னது போடுறது, தானவான்னு சொன்னா விட்டுறதுன்ற மாதிரி வரும் இல்லைங்க சார்? மம தீல தானவா, நான் கொடுத்து விட்டுருவேன் இல்லைங்க சார்? மம தீல தானம், மம ஹெட்ட ஓக்க தீல தானம், இல்லைங்க சார்? நான் அதை நாளைக்கு கொடுத்துடுவேன். இல்லைங்க சார்? நான் நாளைக்கு அதை கொடுத்துடுவேன். அப்ப கொடுத்து விடுவன், அந்த விடுவன்ற வசனத்தை பயன்படுத்தும் பொழுது දීලා என்று வரும். இல்லைங்க சார்? දෙනවා வந்துச்சு, கொடுக்கப்படுது. දුන්නා ஏற்கனவே கொடுக்கப்பட்டுச்சு. எதிர்காலத்துல දෙනවා நான் என்ன பயன்படுத்தும் பொழுது මම දෙනවා நான் கொடுப்பேன். இல்லைங்க சார்? එයා දෙනවා அன்னதானம் கொடுப்பாங்க, දන්සල් දෙනවා அப்படின்ற மாதிரி பயன்படுத்தப்படுச்சு. அப்ப දෙනවාன்றது எதிர்காலத்திலே பயன்படுத்தலாம். அடுத்தது දෙයි அப்படின்னு பயன்படுத்தலாம். එයා දෙයි அவங்க தருவாங்க, රජෙන් දෙයි அரசாங்கத்தால தருவாங்க அப்படின்ற வசனம் இது பயன்படுத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த දෙනවාன்ற வசனத்தோட இன்னொரு வசனத்தை நாங்க சேர்க்கும் பொழுது, அதிகமான வசனங்கள் நாங்க இதுக்கு பிறகு சேர்க்கும் பொழுது දීලා அப்படின்னு பயன்படுத்த வேண்டும். இந்த பாடத்தை நீங்க தெளிவான முறையில பாருங்க. நல்ல நல்ல திருப்பி திருப்பி பாருங்க, 2-3 தரம் போட்டு பாருங்க, அப்பதான் புரியும். 2-3 தரம் போட்டு போட்டு பாருங்க. போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவா இருக்கும். இப்ப நான் சொல்றேன், முதலாவது දෙනවා, දෙනවාன்னு சொல்றது கொடுக்கப்படுது, இதை எதிர்காலத்திலையும் பயன்படுத்தலாம். දෙනවාன்னு சொல்றதை எதிர்காலத்திலையும் பயன்படுத்தலாம். அடுத்தது දුන්නාன்னு சொல்றது கொடுக்கப்பட்டுச்சு, ஏற்கனவே கொடுக்கப்பட்டுச்சு. දුන්නා யாரோ ஒருத்தர் தருவாங்க, இப்ப கவர்மெண்டால தருவாங்க, இல்ல என்ன எப்பயோ தரப்போறாங்க, நாளைக்கு தரப்போறாங்க, இல்லாட்டி நாளை அன்னைக்கு தரப்போறாங்க, இல்லாட்டி ஈவினிங் தரப்போறாங்க. அந்த டைம்ல வந்துட்டு දෙයි அப்படின்ற வசனத்தை பயன்படுத்தலாம். අම්මා දෙයි, அம்மா தருவாங்க. අම්මා හවස තේ හදලා දෙයි, අම්මා හවස තේ හදලා දෙයි, அம்மா பின்னரம் තේ தண்ணி, தேன்னு சொன்னா තේ தண்ணி, හදලා දෙයි தயார் செய்து தருவாங்க. හදලාன்னு சொல்றது ப்ரிப்பேர் பண்றதுக்கு. තේ හදලා දෙයි, තේ தண்ணி வச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி, தருவாங்க அப்படின்னு சொல்லும்போது තේ හදලා දෙයි இல்லைங்க சார்? பின்னரம் தேத்தண்ணி வச்சு தருவாங்க இல்லைங்க சார்? හදලා දෙයි அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். அடுத்தது வந்து දීලාன்னு சொல்லும்போது தேத்தண்ணியை தந்துட்டு அம்மா போவாங்க. මට තේ හදලා දීලා අම්මා යනවා. இப்ப දීලා என்ற வசனம் வந்திருக்கு. මට තේ හදලා දීලා எனக்கு தேத்தண்ணி வச்சு தந்துட்டு அம்மா போவாங்க இல்லைங்க சார்? අම්මා තේ හදලා දීලා යනවා. අම්මා උයලා දීලා යනවා. அம்மா சமைச்சு தந்துட்டு போவாங்க. අම්මා හෝදලා දීලා යනවා. அம்மா கழுவி தந்துட்டு போவாங்க. அப்ப දීලා දීලාன்னு சொல்றது தந்துட்டு என்றதுக்கு பிறகு, தந்ததுக்கு பிறகு இன்னொரு வசனத்தை சேர்க்கும் பொழுது දෙනවාன்ற வசனம் දීලාன்னு பயன்படுத்தப்படும். தெளிவா விளங்கிச்சா? இந்த பாடம் நல்லா விளங்கிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விளங்கின அந்த வீடியோக்கு லைக் பண்ணி போடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா அதை நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.